வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில இன்னைக்கு நிம்மி மாமி உட்பட அத்தனை பேரும் அடி வாங்கின ஸ்டோரியை பார்க்க போறோம். நாடாளுமன்றத்துல வச்சு பொளந்திருக்கிறாரு பக்கத்துல இருக்கிற கேரளாவினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி ஜான் பிரிட்டஸ். வேற லெவல் அடிங்க. நீ எல்லாம் சென்னாய் கூட்டம்டா, ஆட்டு தோலை போத்திட்டு வந்திருக்கிற சென்னாய்கள், நீங்க பேசலாமா? வச்சு வேற லெவல் சம்பவம் பண்ணி விட்டாருங்க. உங்களுக்கு தெரியும், பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன நடந்துச்சுன்னு இந்தியாவுக்கு தெரியாது, இந்திய மக்களுக்கு தெரியாது, இந்தியாவில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு தெரியாது. அதை பேசணும்னு பல முறை சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டணும்னு பல முறை எதிர்கட்சிகள் கேட்டாங்க. ஆனா வாய்ப்பே இல்லைன்ட்டாரு. ஆனா இன்னைக்கு மழைக்கால கூட்டத்தொடர் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா, வேற வழியே இல்லாம கடந்த நான்கு நாட்களாக பெகல்காம் தாக்குதல் குறித்தும், அதாவது ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் அட்டி அட்டின்னு அட்டிச்சு எதிர்கட்சிகள் துவச்சிட்டு இருக்கிறாங்க. இதுங்க பாஜக கும்பல் உட்காந்துட்டு நேரு எப்படி தெரியுமா, மும்பையில எப்படி ரெண்டாயிரத்தி எட்டுல குண்டு வெடிச்சு தெரியுமா அப்படின்னு உருட்டி விட்டுட்டு இருக்குங்க. அப்புறம் சங்கி பயலுக சல்லி பயலுக அவன் வந்து வாட்ஸ்அப்ல இதெல்லாம் கட் பண்ணி அனுப்புறதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா அட்டினா ஒன்னொன்னு இட்டி மாதிரி விழுந்து முடிச்சு விட்டுருக்காருங்க. ஏற்கனவே நம்ம பல முறை அவருடைய வீடியோஸை பத்தி ரிவ்யூ பண்ணியிருக்கோம், பேசியிருக்கோம். இது வேற லெவல் அடிங்க, குண்டாங்குறுக்க அடிச்சிருக்காரு. பார்லிமெண்ட் அட்டாக்கு, புல்வாமா, அதே மாதிரி பஹல்காம் தாக்குதல். இந்த அட்டாக்ல எல்லாம் இந்தியா விடுதலை அடைந்த பிறகு மிகப்பெரிய தாக்குதல் நடந்ததுன்னா அது புல்வாமா தான். இந்த புல்வாமா அட்டாக்ல தான் மிகப்பெரிய அளவுல சேதாரமும் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரும் ஆயிருக்கு. பாதுகாப்புத்துறையே ஃபெயில் ஆயிருந்ததுங்க, உளவுத்துறை ஃபெயில் ஆயிருந்தது. ஒரு ஆட்சி அதிகாரம் பாஜக கும்பல் ஃபெயில் ஆன இடம் அது. ஆனா அதுல உள்குத்து வேலை நடந்தது என்பது பின்னாடி தெரிஞ்சிருச்சு. அதுலயும் குறிப்பாக அதுலயும் குறிப்பா இந்த ராணுவ வீரர்கள் செத்ததுக்கு காரணமே மோடிஜி தான் அப்படின்னு அன்னைக்கு ஆளுநராக இருந்தவர் வெளிப்படையா போட்டு அடிச்சு உடைச்சதுல மொத்தமா முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு அதை கையில எடுத்து வச்சு செஞ்சாரு பாருங்க. விடுதலை இந்தியாவுல மோசமான ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிருக்குன்னா, ஒரு ஆட்சி தோல்வி அடைஞ்சிருக்குன்னா அது புல்வாமா தாக்குதல் அப்படின்னு சொன்னதோட ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதல் குறித்து நட்டா பேசிட்டே இருந்தாரு. நான் ரொம்ப தெளிவாவே ஒரு கேள்வி கேட்கிறேன்னு சொல்றாரு. என்ன கேள்வி? மும்பை தாக்குதலுக்கு தார்மீக பொறுப்பேற்று அந்த அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த சிவராஜ் பாட்டேல் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். அன்னைக்கு மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருந்த பிலால்வால் தேஷ்முக் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். துணை முதலமைச்சராக இருந்த ஆர் ஆர் பட்டேல் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணார். நான் கேட்கிறேன், இங்க யாருமே ராஜினாமா பண்ணலையே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுலயும் நட்டா நட்டா நீங்கெல்லாம் வந்து தலைவரா இருக்கீங்க, நீங்க உள்துறை அமைச்சரா இருந்தா ரிசைன் பண்ணிருப்பீங்களா இல்லையா அப்படின்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டாரு. வேற லெவல் கேள்விங்க, அசிங்கப்படுத்திட்டாரு. உண்மையிலேயே ஒரு பிரச்சனை ஒரு நாட்டுக்கு வருதுன்னா அதுக்கு பொறுப்பேற்கணுங்க. ஒரு தோல்வியை கொண்டாடி இருக்கிற கும்பலா இந்த கும்பல் இருக்கு. நீங்க ஒரு நாட்டுக்குள்ள வந்து இந்த அட்டி அடிச்சுட்டு ஒருத்தன் போயிருக்கான், இருபத்தாறு பேர் செத்து இருக்கிறாங்க. அந்த டெரரிஸ்ட் அட்டாக் என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன் அப்படி நடந்துச்சு, ஏன் பாதுகாப்பு குறைபாடா இருந்துச்சு, ஏன் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு கேட்டா வெக்கமே இல்லாம உட்காந்துட்டு நேரு காலத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு இந்த கும்பல் உருட்டிட்டு உட்காந்துருக்கு. வச்சு கழட்டிக்கிட்டு கவ கொடுத்துட்டு அடிச்சுட்டார். ஏதாவது பரவாயில்லைங்க. அடுத்தது என்ன தெரியுங்களா, ரெண்டு கன்னியாஸ்திரிகளை அவங்க வந்து மதம் மாற்றுறாங்க, ஆள்கடத்தல் பண்றாங்கன்னு பொய் வழக்கு போட்டு அவங்கள உள்ள தள்ளி இருக்கிறாங்க. அது விரிவா நம்ம பேச வேண்டியது இருக்கு, அதை நம்ம பேசுவோம், நாளைக்கு கூட பேசுவோம். அந்த கன்னியாஸ்திரிகளை புடிச்சு அது யார் அனுப்புனது? சங் பரிவார் கும்பல், பஜ்ரங் தள்ளு. அவன்லாம் ரவுடி பயிலுக இருக்கிற ஏரியா அமைப்பு தான் இந்த பஜ்ரங் தள்ளெல்லாம். அவன் வந்து ரெண்டு கன்னியாஸ்திரிகள் பாவமா இருக்கு, அவங்கள புடிச்சிட்டு போய் உள்ள போட்டு ஜெயில போட்டு அவ்வளவு அட்டகாசம் பண்ணிருக்கான். அதான் கேக்குறாரு, இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை நம்ம மீது மரியாதை ஏற்படுத்தக்கூடிய வெளியுறவு கொள்கை. நம்மளை ஊரெல்லாம் கொண்டாடுதுன்னா, ஒரு ஜனநாயக நாடுன்னு நம்மளை கொண்டாடுதுன்னா அது காரணம் நம்மளுடைய வெளியுறவு கொள்கை. நீங்க கிறிஸ்தவ நாடுகளுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க போறீங்க, சம்பந்தமே இல்லாம சிறுபான்மை மக்களை நீங்க கொன்று ஒழிக்கிறீங்க. இன்னைக்கு ரெண்டு சிஸ்டரை நீங்க வந்து புடிச்சு உள்ள போட்டிருக்கீங்க பொய் கேஸ்ல. இன்னொரு பக்கம் புல்டோசரை வச்சு இந்த நாட்டுல இருக்கிற இஸ்லாமியருடைய வீடுகளை அவங்களுடைய வணிக நிறுவனங்கள்லாம் இடிச்சு தள்ளுனீங்க. சிறுபான்மை மக்கள் மீது உங்களுக்கு அவ்வளவு வன்மம். ஆனா நீங்க கேரளாவுல உட்கார்ந்துகிட்டு கிறிஸ்துமஸ்க்கு கேக்கு வெட்டிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நீங்கள் ஆட்டுத்தோலை போர்த்து இருக்கிற செந்நாய்கள் அப்படின்னு சொன்னார். பாருங்க,
പാട്ടിലാക്കാൻ വേണ്ടി കേക്കുമായി അരമനകളിൽ കയറി നിരങ്ങുന്നു. ആട്ടിൻ തോലിട്ട ചെന്നായികളാണ് നിങ്ങൾ. നിങ്ങളെ തിരിച്ചറിയാനുള്ള ബുദ്ധിയും ബുദ്ധിയും വിവേകവും കേരളത്തിലെ ജനങ്ങൾക്കുണ്ട് എന്നുള്ള കാര്യം നിങ്ങൾ മനസ്സിലാക്കണം സർ.
ஆட்டுத்தோலை போட்டிருக்கிற சென்னாயி நாடகம் நடிக்குங்க, அதுகிட்ட உண்மை இருக்காது, அது ஏமாத்துற வேலை. நீங்க கிறிஸ்தவர்களை புடிச்சு, இதே கேரளால இருந்தா அந்த சிஸ்டர்ஸ் போயிருக்காங்க, அவங்கள புடிச்சு ஜெயில போடுவ, அவங்க மேல போலி கேஸ் போடுவ, புல்டோசரை வச்சு இடிப்ப, ஆனா இங்கிட்டு போய் நல்ல மாதிரி நடிப்ப, என்ன அப்படின்னு புடிச்சு உதறி இருக்காரு. அதோட இந்த சிஸ்டர்ஸை கைது பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாத்துறாங்கன்னு. அப்ப அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறார், இங்க இருக்கிற நட்டா, நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், ஜெய்சங்கர், நீங்க எல்லாருமே கிறிஸ்தவ ஸ்கூல்ல தானே படிச்சீங்க, நீங்க கிறிஸ்தவங்களா ஆயிட்டீங்களா? கிறிஸ்தவ ஸ்கூல்ல தானே படிச்சீங்க, கிறிஸ்தவங்களா ஆயிட்டீங்களா? இல்லையே. அப்போ நீங்க இந்துவா இருக்கிறீங்கன்னா கிறிஸ்தவ பள்ளிகள், கிறிஸ்தவ மிஷினரிகள் மதமாற்றம் செய்கிறார்கள் என்பதை பொய் இல்லையா? இந்த நாட்டினுடைய அடையாளம் நேர்மை, அந்த நேர்மையை முடிஞ்சா காப்பாத்துங்க அப்படின்னு வச்சு பொழந்திருக்காரு. அம்புட்டும் கையை கட்டிக்கிட்டு கப்ப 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 கப்பன்னு உட்கார்ந்து இருந்துச்சுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.